தயவு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாலந்தாதி நாலந்தாதி இயற்றி அருளியவர் நம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. ஜனவரி இருபத்தி நாலு. ஏற்கும் மூவறிவு எறும்புரு முதலா. ஏற்கும் மூவறிவு எறும்புரு முதலா. ஈரறிவு அனுபவம் நிரம்பிய ஆன்மாவுக்கு பின்னர் மூன்றாம் அறிவு வளர்ச்சி பெற வேண்டி அதற்கான தேகம் தோற்றுவிக்கப்படுகின்றது. அத்தேகம் எறும்பு, கரையான், புழு, பூச்சி முதலியனவாம். ஜனவரி இருபத்தைந்து. உருவதின் மூன்றாம் புலன் மனம் ஆகும். உருவதின் மூன்றாம் புலன் மனம் ஆகும். அந்த எறும்பாதி உடல்களில் வாழ வந்த ஆன்மாவுக்கு மூன்றாவது புலனறிவு தோன்றி வளர்ந்து நிறைவு பெறுகின்றதாம். அம்மூன்றாம் புலன் மனம் என்ப. அப்பிறவிகளில் கந்தம் ஏற்கும் அக உறுப்புக்கள் தோன்றி செயல்படுகின்றன. முன் இரண்டோடு முப்புலன் அனுபவமும் வரும். இருபத்தி ஆறு. ஆகும் அதன்மேல் நான்கறி உடம்பே. ஆகும் அதன்மேல் நான்கறி உடம்பே. எறும்பாதி மூவறிவு பிறவிகளெல்லாம் பிறந்து வாழ்ந்து கழிந்த பின்னர் தான் ஒரு ஆன்மாவுக்கு நான்கறிவு தேகம் வழங்கப்படும். ஒவ்வொரு பிறவியிலும் உள்ளொளி வளர்ந்து கொண்டே உள்ளது, அது குறைவதே இல்லை. தயவு.